ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேக் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சாதாரணமாக எல்லாருமே இதைய செய்யலாம். நான் வந்து இதில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இது வறுக்காத ரவை தான். ஒரு மிக்சி ஜாரில் இதை வந்து சேர்த்தரலாம். முக்கால் கப் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதோட ஏலக்காய் சின்னதாக மூணு நான் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு கூட போதும். இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சர்க்கரையும் ரவையும் அடிச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க, நல்லா நைஸாக சர்க்கரை அரைச்சிரும். எண்ணெய் கொஞ்சம் நர மைது இது ரவை வந்து கொஞ்சம் நர நரப்பாக தான் இருக்கும். இதில் வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்க்குறேன். பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதோட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவையை அதிகப்படுத்துறதுக்காக சும்மா ஒரு பிஞ்சு சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் அரை கப்பு வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா இப்படி கலந்து விட்டுறலாம். ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் சேர்க்குறேன். மைதா மாவு ஒரு கப் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப கெட்டியமாக இருக்குது. இன்னும் ஒரு அரை டம்ளர் பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
எல்லா பாலுமே ஊற்றியாச்சு. அரை டம்ளருக்கு அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லா மைதா, ரவை, பால், எண்ணெய் எல்லாம் அதே கப்லேயே, என்ன கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்லேயே தான் எல்லாம் சேர்த்துருக்கேன். விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதில் சுற்றிலையும் அப்படியே எண்ணெயை தடவிட்டு மைதா மாவு அப்படியே லைட்டாக தூவி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம அடித்து வச்ச இந்த மாவை ஊற்றிடலாம். பாத்திரத்தில் ஊற்றி வச்ச பின்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இப்படி ஒரு அடி கனமான வடை சட்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு சின்ன ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் ஆகட்டும். இந்த பாத்திரத்தை நல்லா இப்படி லைட்டாக ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி தட்டி விட்டுருங்க. உள்ளே இருக்கிற ஏர் பவுல்ஸ் எல்லாம் இதாகும், அதுக்காக தான் இப்படி தட்டுறது. நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஹீட்டான பின்னாடி இப்போ நம்ம இந்த மாவை எடுத்து இதில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் வேகட்டும். வெந்த பின்னாடி பார்க்கலாம். நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியே திறந்து பார்க்கலாம். நான் ஒரு முப்பது நிமிஷம் ஆன பின்னாடி கொஞ்சம் நட்ஸ் எடுத்து இப்படி தூவி வச்சுருந்தேன். பாருங்க, வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நான் முழுவதுமே உள்ளே விட்டு எடுத்திருக்கேன். பாருங்க, முழுவதுமே உள்ளே விட்டு எடுத்திருக்கேன். மாவு ஒன்றும் இல்லை, வெந்துருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். ஆறட்டும். ஆறுன பின்னாடி கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆறுன பின்னாடி நம்ம அப்படியே லைட்டாக இப்படியே பண்ணி விட்டுறலாம். ஒரு தட்டை இப்படியே வச்சுட்டு பாருங்க, சூப்பராக கேக் வந்திருக்கு. லைட்டாக வெது வெதுன்னு சூடாக இருக்குது. கேக் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு.
எல்லாருமே இதைய செய்யலாம். கட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக அப்படியே இறங்குது பாருங்கள். சூப்பரான கேக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா மெது மெதுன்னு இருக்குன்னு. எல்லாருமே இதை வந்து ஈஸியாக நல்லா செஞ்சிடலாம். நீங்களும் இந்த நியூ இயர்க்கு இந்த கேக்கு செஞ்சு நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக எப்படி இருக்குது பாருங்கள் கேக்கு. நல்லா அந்த ரவை எல்லாமே நல்லா வெந்துட்டு இருக்குது.